அஸ்லாம் வலைக்கம் சின்னீஸ் காரி எல்லாேருக்கும் சுவாகத்தான் இன்றத்த ரெசிப்பி ஒரு பெண்ணை பிஸ்கெட் சும்மா நல்ல டேஸ்டாவிடவா ஆக்கும் சும்மா ஸ்லோபம் உண்டு இது இது குக்கரிலும் ஆக்க இல்லைங்க தவத்திலும் காய்க்கா இல்லைங்க ஏர் ஃப்ரையரில் ஓவனில் எல்லா நம்ம இது ஆக்கோ அப்படி இருந்தா எயர் ஃப்ரையரிலும் பின்ன தவத்தில் இங்கே வச்சிட்டு காய்ச்சது இது பார்க்குறா என்ன சின்ன நோக்கா ഇത് ഒരു ബൗളുകൊ ഞങ്ങൾ ഞങ്ങൾ എത്രയാക്കട അത്രയ്ക്കും ഒരു ബെണ്ണ ഇടണം നാണിതൊരു നൂറ്റി അമ്പത് ഗ്രാം എടുത്തര ബെണ്ണ ഇട്ടേ വെണ്ണ ഞങ്ങൾ മേക്കിയതും ആവും ഇല്ലെങ്കിൽ നന്ദി അതൊക്കെ ഇട്ടല്ലേ അതും ആകണം ഇതൊക്കെ ഇപ്പോൾ ഫസ്റ്റ് പന്തരം പിന്നെ ഇലത്തറി ഇട്ടിട്ട് മിക്സർ ജാറിലെ നല്ല പൊടിച്ചിട്ട് വെച്ചിട്ടിരിക്കണം അതിൽ പിന്നെ ഈ ബെണ്ണെടുത്തിട്ട് ഞങ്ങൾ അതിൽ കലക്കിയിട്ട് ഈ പന്തര ഇത് എത്ര വെണ്ണ നോക്കിയിട്ട് അത്ര ഈ ഇതിൽ പൊടി പന്തറയുടെ പൊടി ഇട്ടിട്ട് നല്ല കലക്കണം അവ இதோரு அஞ்சு நிமிஷங்கோ நல்ல இது ஸ்பூன்லு பென்னங்கு கலக்க இல்லை வீஸ்க்கலும் ஆடு இதெல்லாம் நல்ல கலக்கிட்டு கலர் வரோணிது பெண்ணை பத்திர ஒட்டுக்கு கலக்கிட்டு ஒரு நம்ம கிரீம் பல பத்திரக்கூரு கிரீம் இட்டு மிக் கொண்டு இதற்க நான் ஒரு ஒன்னரை கப்ளத்திர பந்தர் இட்டேன் இது நூற்றி எம்பது கிராம இதுக்கு பெண்ணைக்கு இதுப்பெல்லாம் கலக்கிட்டு எல்லாம் ஆயிரத்து தான் இப்போ இதுக்கு ஒரு ஜெண்டு கப்பு எடுத்துட்டு தான் மைது பிட்டிட்டு கலிக்கோண்டும் பஸ்ட்டுக்கு உறக்கமே ஜெண்டு கப்பு இட்டுள்ள தீர அது எத்தனை கட்டி வந்துச்சுன்னு நோக்கிட்டு இட்டுக்கணும் இட்டு நல்லா கலக்கணும் இது ஒரு சப்பாத்தி ரகதா ரதாபரிண்ட் பிட்டி இட்டு இதில் நல்ல ஞோண்டும் அதில் பின் உண்டாக்கி நோக்கிலனோ இது மாத்திர சாத்திரப்பட்டு அத்த கெட்டிக்கலட்சு நாங்கள் பின்னல் விட்டிட்டு கிளக்கடல்லே அங்கே இதில் இது நல்ல சோஃப்டாய்டு வண்டவா நாங்கள் கிளக்கத்தான் நோக்கணும் இது அணி சோஃப்டாய்ட் நாங்கள் உண்டைக்கிட்டு வண்ட செமட்டு தரஹாத வந்து மெய்யாவிடு இப்போ இதில் உருக்கத்தில் நல்லா மிக்ஸ் ஆக்கிட்டு அதில் பின் இதில் நாங்கள் எத்திர வெளி உண்டை வேணும் எத்திர வெளி பிஸ்கிட்டு நாங்கள் ஆக்கோணும் அத்திர வெளி உண்டையாக்கிட்டு இது ஒரு ப்ளேட்டை வச்சு விடணும் சென்னு தெளி போண்டல இதில் வெளி வெளி அதுக்காட்டு இப்போ அவரு பட்டர் பேப்பர் எடுத்துட்டு அதில் ஒரு டவத்தில் நாங்கள் அதுக்கு அதரமே பட்டர் பேப்பர் வெச்சிட்டு அதுக்கு தெல்லு பெண்ணாவிட்டு நெய்யாக்ட்டு தோடோணு பட்டர் பேப்பர் ഇപ്പം നാണിത് അത്ര വലിയ ആക്കിയേ മാത്രത്തിൽ ദൂര ദൂരെ വെച്ചിട്ടേക്കണേ എന്തീച്ചാൽ അത് വേവുമ്പോ തെൽബലി വലിയ ആവിടും അത് കയ്യിട്ട് മുട്ട മുട്ട വിട്ടൊട്ട് വീക്കത്തീരാം നാണിത് എയർ ഫ്രയറിലും കാച്ചിരേ പിന്നെ ഈ തവത്തിൽ ഗ്യാസിൽ വെച്ചിട്ട് ഏത് ചെറിയ ബെർണറുണ്ട് ഗ്യാസർ അതിരെ മെല്ലെ അലക്ക മെല്ലെ തീ വെച്ചിട്ട് ഇത് കായ്ക്കോണു കാല് പത്ത് നിമിഷം വെച്ച മീ ആവിടും மேல் மா நாங்கள் எடுக்கும் அடி சந்த கலர் வரணும் மேல் மாத்திரம் தெல்லு பிட்டுவிட்டு போலே மேற்கிடாது எடுத்துட்டு நாங்கள் செப்ப வச்சல் பின்னது சம விடுறோம் தெல்லே சொல் குறியமை பஸ்திட்டு எத்த ஒரு நல்ல பிஸ்கெட் அடி ஆக்கோ நோக்கிர்ல ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ நீங்கள் இஷ்டம் லைக் ஆக்கூறு ஷேர் ஆக்கூர் சப்ஸ்கிரைப் ஆகிற மட்டத்தில் பெல் பட்டனை பிரெஸ் ஆக்கரு السلام عليكم